வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் velayutham aswin பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google velayutham aswin. நமது சேனலை பார்க்க velayutham aswin கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். அதாவது என்ன அப்படின்னா, நீங்கள் யூடியூப்லேயோ இல்லது கூகுள்லேயோ velayutham aswin type பண்ணிங்கன்னா உங்களுக்கு வரும். அதில் மேலே பார்த்தீங்கன்னா ஹோமு, ஷார்ட்ஸு, வீடியோஸு, ப்ளேலிஸ்ட்டு அந்த மாதிரி வரும். அதில் ப்ளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் டைப் தட்டினீங்கனாலே, ப்ளேலிஸ்ட்டை அமுக்குனாலேங்களே அதில் தெரியும். அதில் நான் போட்டிருக்க வீடியோ அனைத்து வரும், பாருங்கள். அப்படி தெரியாதவங்க உங்களுடைய நண்பர்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கான பிஸ்னஸ் வாய்ப்பு: தமிழ்நாட்டில் எந்த இடத்திலும் ஒரு நிதி நிறுவனம், ஃபைனான்ஸ் கம்பெனி அல்லது நிதியை கையாளும் நிறுவனத்தையும் வாங்க விரும்புகிறோம். நிறுவனம் நஷ்டமடைந்த நிறுவனமாக இருக்கலாம் அல்லது உரிமையாளர்கள் நிறுவனத்தை மூட முடிவு செய்திருக்கலாம். இந்த நிறுவனங்களை நாங்கள் வாங்குகிறோம். அதாவது என்ன அப்படின்னா, அவங்க ஃபைனான்ஸ் கம்பெனியை அவங்க நடத்த முடியாமல் சேல் பண்ணலாம், இல்லை வேறு ஏதோ ஒரு காரணத்துக்காக சேல் பண்ணலாம். அந்த கம்பெனியை நாங்கள் வாங்க இருக்கிறோம். உரிமையாளர்கள், பார்ட்னர்கள், நிர்வாக இயக்குநர்கள் அல்லது அங்கீகரிக்கப்பட்ட நபர்கள் உடனடியாக எங்களை அழைக்கலாம். தரகர்களும் எங்களை அழைக்கலாம். உடனே என்னை அழைக்கவும். 8122414652, 8122414652. கடன் மீட்பு முகவர் தேர்வு, டெப்ட் ரெக்கவரி ஏஜென்ட் எக்ஸாம் பேர் DRA, மற்றும் பிற வங்கி தேர்வுகளுக்கான பொதுவான கேள்விகள் மற்றும் பதில்கள். அதாவது இந்த எக்ஸாமில் வந்து என்ன கேள்வி கேட்பாங்க அப்படின்னா, பொதுவாக வந்து நீங்கள் கஸ்டமரை அவமானப்படுத்தக்கூடாது, அவ்வளோதான். அவங்கள மனதை புண்படுத்தக்கூடாது. சப்போஸ் நீங்கள் வாங்கி உங்களால் பணம் கட்ட முடியலன்னா நீங்கள் என்ன எதிர்பார்ப்பீங்களோ அதை தான் நீங்கள் கஸ்டமருக்கு செய்யணும். இதை மனசில் வச்சுட்டு நீங்கள் கேள்வியை இப்போ இது பண்ணாலே போதும், நீங்கள் பாஸ் ஆயிடுவீங்க. ஒன்று, சமரச அதிகாரங்கள் முகவர்களுக்கு எவ்வாறு வழங்கப்படுகின்றன? அதாவது என்னென்னா, இப்போ சப்போஸ் அவர் 60 லட்சம் கொடுக்க வேண்டிய இடத்துல நான் ஒரு 50 லட்சம் கொடுக்கேன், இல்லை ஒரு 55 லட்சம் கொடுக்குறேன், எனக்கு மீதி ஏதாவது தள்ளுபடி பண்ண முடியுமா, இல்லை வேறு ஏதாவது செய்ய முடியுமான்னு ஏதோ ஒரு நீங்கள் பணம் கேட்குற இடத்துல அவர் என்ன செய்கிறாரு, ஒரு சமாதான திட்டத்துக்கு வராரு. நீங்கள் எனக்கு இப்படி செஞ்சு கொடுங்க, நான் இந்த கடனை நான் முடிச்சிடுறேன் அப்படின்னு அவரே சொல்கிறாரு. இதுதான் சார் என் சூழ்நிலை, இதுக்கு மேலே என்னால் பணம் புரட்ட முடியாது, இதுதான் என்னுடைய இது, உங்களால் நீங்கள் வேணால் உங்கள் பேங்க்கில் கேட்டு சொல்லுங்கள், என்னால் இவ்வளோ கட்ட முடியும், கட்டினா என் கடனை க்ளோஸ் பண்ணி கொடுத்துருவீங்களா அப்படின்னு ஏதோ ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு கொடுக்குறாரு. அப்போ அந்த திட்டம் யாருக்கு, எந்த ஏஜென்ட்டுக்கு வழங்கப்படுகிறது அப்படின்னா, வழக்கமான முறையில் எல்லா ஏஜென்ட்டுக்குமே கொடுத்துட்றாங்க பேங்க்கு. இல்லைங்க அவர் என்ன கேட்டாலும் நீங்கள் அதை இப்படி செஞ்சுருங்க அப்படின்னு. இல்லைன்னா பேச்சுவார்த்தையில் அனுபவம் உள்ளவர்களுக்கு மட்டும், புரியுதுங்களா? அதாவது அவரை பேசி கன்வின்ஸ் பண்ணி எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இதுதான் அவருடைய கடைசி இதுன்னு நீங்கள் ஒரு முடிவுக்கு வரீங்க, இதுக்கு மேலே ஒன்றுமே செய்ய முடியாதுங்கிற சூழ்நிலை வரும்போது நம்ம அந்த மாதிரி கொண்டு வர்றவங்களுக்கு கொடுப்பாங்களா, இல்லை யாருக்கு வேண்டுமானாலும் வழங்கப்படலாம். எந்த ஏஜெண்ட்டாக இருந்தாலும் யாருக்கு வேணாலும் கொடுத்துடலாம். அவருக்கு அனுபவம் இருக்குது, அனுபவம் இருக்குல்ல, நேற்று தான் வந்து ரெக்கவரி ஏஜெண்ட்டாக ஜாயின் பண்ணியிருக்காரு, அதெல்லாம் பற்றி கவலை இல்லை, அவர் ரெக்கவரி ஏஜெண்ட்டு அவர் கொடுத்துடலாம், அந்த மாதிரி செய்வாங்களா? இல்லைன்னா யாருக்குமே வழங்கப்படுவது இல்லையா, வங்கி யாருக்குமே அந்த அதிகாரத்தை கொடுக்குறது இல்லையானா? இல்லைங்க. பதில் வந்து பேச்சுவார்த்தையில் அனுபவம் உள்ளவர்கள் மட்டும் வங்கி என்ன செய்கிறது, சமரச தீர்வு திட்டம் காண்பதற்கு டெப்ட் ரெக்கவரி ஏஜென்ட்டுக்கு அதிகாரம் வழங்குகிறது. கிரெடிட் கார்டு செயல்பாடுகளில் வணிக நிறுவனம் என்றால் என்ன? அதாவது வணிக நிறுவனங்கிறது நீங்கள் நார்மலாக சொல்லிடலாம், எதை வேணாலுமே நம்ம என்ன செய்யலாம், வணிக நிறுவனம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் கிரெடிட் கார்டை பொறுத்த மட்டுக்கும் வணிக நிறுவனம்னு யாரை சொல்லுவாங்க அப்படிங்கிறத நான் 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பல்வேறு வகையான கடன் அட்டைகளை வழங்கும் வணிகர். அவர் ஐ மீன் டெபிட் கார்டில் வந்து 4-5 டைப்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி வழங்குற இதை வச்சிருக்கிற வணிகர் சொல்வீங்களா? இல்லைன்னா எந்த ஒரு தயாரிப்புகள் அல்லது சேவைகளை விற்பதற்காக கடன் அட்டைகளை ஏற்றுக்கொள்ளும் வணிகர். அதாவது நீங்கள் அவர் கடையில் போய்ட்டு உங்கள் கிரெடிட் கார்டு மூலமாக எந்த ஒரு பொருளையும் நீங்கள் வாங்கலாம், இல்லை அவர் உங்களுக்கு விற்கிறாரு அப்படின்னா அதை அந்த நிறுவனத்தை கிரெடிட் கார்டு வணிக நிறுவனம் அப்படின்னு சொல்லுமா? இல்லது ஒரு நாட்டில் கிரெடிட் கார்டு செயல்பாடுகளை ஒப்படைக்கும் பொறுப்பில் உள்ள நபர்களின் குழு. அதாவது கிரெடிட் கார்டு எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க இல்லையா, உதாரணத்துக்கு ஹெச்டிஎஃப்சி, ஆக்சிஸ் ஏதோ ஒரு வங்கி அவங்க இது பண்ணுறாங்களா, அவங்கள வந்து வணிக நிறுவனம் அப்படின்னு நம்ம கிரெடிட் கார்டு சொல்லுவாங்களா? அப்படி இல்லைன்னா பல்வேறு பொருட்கள் விற்பனைக்கு கிடைக்கும் ஒரு நிறுவனம். ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் போனால் 40 ஐட்டம் வச்சுருப்பாங்க, அதை வந்து வணிக நிறுவனம்னு கிரெடிட் கார்டு சொல்லுமானா சொல்லாது. ஏன்னா அவங்களுடைய கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணி அதில் பொருள் வாங்கினா தான் அதை ஒரு வணிக நிறுவனமாக கிரெடிட் கார்டு கம்பெனிகள் ஏற்றுக்கொள்ளும். இந்த நாளில் எது இதுனா எந்த ஒரு தயாரிப்புகள் அல்லது சேவைகளை விற்பதற்காக கடன் அட்டைகளை ஏற்றுக்கொள்ளும் வணிகர், அவர்தான் வணிக நிறுவனம் அப்படின்னு பேர். ஒரு கடன் வசூல் முகவர் வசூல் விவரங்களை எங்கு பதிவு செய்வார்? அதாவது கடன் வசூல் பண்ணுறாருல, பண்ணியிருக்காரு, இதெல்லாம் பண்ணுறதை வந்து எங்கே வந்து அவர் பதிவு செய்வார்? ஒன்று ஏஜென்சி ஒப்பந்தத்தில் போய் பதிவு செய்ய முடியுமா? ஏஜென்சி ஒப்பந்தங்கிறது ஒரு முறை போடுறது அவ்வளோதான். அதில் போய் நீங்கள் வந்து வசூல் பண்ண விவரத்தெல்லாம் போய் அதில் போய் பதிவு பண்ண முடியுமா? முடியாது. 2, கடனாளியின் அடமான பத்திரம். அவர் அடமான பத்திரங்கிறது ஐ மீன் உதாரணத்துக்கு அவருடைய ஹவுசிங் டாக்குமெண்ட்டை கொடுத்துருக்கலாம், வீட்டு டாக்குமெண்ட்டு அது இது கொடுத்துருப்பாரு. அந்த வீட்டு டாக்குமெண்ட்டு பின்னால் போய் இவர் எவ்வளோ எவ்வளோ கொடுத்தாரு, எவ்வளோ எவ்வளோ பண்ணார், அந்த மாதிரி விவரங்களை அதில் பதிவு பண்ண முடியுமா? முடியாது. கடன் அறிக்கை அது வந்து அது நார்மலாக உள்ளது, அதில் எதுவுமே நீங்கள் செய்ய முடியாது. 4 வந்து கணக்கு அறிக்கை, statement of accounts. Statement of அக்கௌண்ட்ஸில் தான் என்ன வரவு வந்துச்சு என்ன செலவு போகுங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதனால் பதில் வந்து 4 கணக்கு அறிக்கை. நீங்கள் ஒரு நல்ல திருப்பி செலுத்தும் பதிவேடு வாடிக்கையாளருடன் தொடர்பு கொள்கிறீர்கள். ஆனால் அவர் முதல் முறையாக வங்கியில் தனது தவணையை செலுத்த தவறிவிட்டார். வாடிக்கையாளருக்கு அதை திரும்ப செலுத்த நினைவூட்டும் பொழுது நீங்கள் என்ன செய்வீர்கள்? அதாவதுங்க அவர் வந்து ஒழுங்காக இது வரைக்கும் பணம் கட்டிகிட்டே வராங்க, இது வரைக்கும் அவர் தவறவே இல்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம் அவர் வந்து மாத தவணை கட்டாமல் போயிட்டார். அந்த மாதிரி சூழ்நிலையில் நீங்கள் அவருக்கு ஐ மீன் ரிமைண்ட் பண்ணுறீங்க, சார் பணம் நீங்கள் தரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது எப்படி நீங்கள் நடந்துக்கிடுவீங்க? ஏன்னா இதுதான் முதல் ட்ரிப்பு. சில பேர் என்ன பண்ணுவாங்க, 10 ட்ரிப்பு போயிருப்பாங்க, சார் நாளைக்கு தரேன், நாளைக்கு தரேன், அடுத்த மாதம் தரேன், அடுத்த வாரம் தரேன்னு 1008 ஃபால்ஸு ப்ராமிசஸ் கொடுத்துருப்பாங்க.
நீங்கள் அந்த மாதிரி கஸ்டமரை டீல் பண்ணல. ஒரு சில கஸ்டமர்ஸ் வந்து கொடுக்கவே இல்லை, 2 வருஷமாக கொடுக்கவே இல்லை, அவங்க பின்னாலே அலைஞ்சிக்கிட்டே இருக்கீங்க. ஸோ அது வேறு மாதிரி கஸ்டமர், புரியுதுங்களா? ஆனால் இவர் வந்து ஒழுங்காக கட்டிட்டு இருக்காரு, மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் ஒழுங்காக கட்டிகிட்டு இருக்கிறாரு. இப்போ ஏதோ ஒரு பிரச்சனை, அவர் கட்டலை. ஸோ மொதல் டைமிங் அவர் தவறுறாரு. அவருக்கு நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுவீங்க, எப்படி வந்து அவர்கிட்ட பேசுவீங்க, அப்ரோச் பண்ணுவீங்க? ஒன்று, வாடிக்கையாளருக்கு பேச வாய்ப்பு அளிக்காமல் கத்துவீங்க. போன உடனே சார் என்ன சார் இது, பணம்லாம் கட்ட மாட்டீங்களா, அப்புறம் பேங்க்கில் எப்படி ரன் பண்ணுறது அப்படி இப்படின்னு கத்துவீங்களா? அவருக்கு பேச வாய்ப்பு கொடுங்கள் மற்றும் அவர் செலுத்த வேண்டிய தொகையை செலுத்தாததற்கான காரணங்களை அவர், ஏன் சார் இது வரைக்கும் நீங்கள் ஒழுங்காக கேட்டு தானே வந்தீங்க சார், நம்ம ஆஃபீஸ்லேயே நீங்கள் நம்ம பேங்க்கில் வந்து நீங்கள் வந்து ஒழுங்கான நேரம் தவறாத கஸ்டமர், அதெல்லாம் மாதம் மாதம் பணம் கட்டிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்களா சார் அப்படின்னு சொல்லுவீங்களா? அப்படி சொல்லி அவரை பேச வாய்ப்பு கொடுங்க. வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா அவர் சொல்லுவார், இல்லைங்க நான் ஒழுங்காக பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தேன், இப்போ தான் பிஸ்னஸ் லாஸு, இல்லை ஒரு இடத்துல இருந்து பணம் வர வேண்டியிருக்கு, வந்தோடனே நான் தர்றேன் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி சொல்லி அவர்கிட்ட வந்து என்ன காரணம்னு தெரிஞ்சிக்க ஆசைப்படுவீங்களா? 3, அவர் மீது கோபம் கொண்டு அவர் ஒரு பொறுப்பற்ற மற்றும் மறக்கக்கூடிய நபர் என்று சொல்வீங்களா சார்? இந்த மாதிரி அதை தகாத வார்த்தைகளை பேசுவீங்களா? அவ்வளோதான். கடன் வாங்குவது எளிது, ஆனால் திருப்பி செலுத்துவது கடினம் என்று சொல்லி அவரே கிண்டல். சார் இதெல்லாம் நீங்கள் வாங்கும் போதே யோசனை பண்ணணும். நம்ம கடனை கை நீட்டி வாங்குறோம்ல, அப்போ கொடுக்க முடியுமா முடியாதாங்கிற மாதிரி யோசனை பண்ணணும். அந்த மாதிரி கிண்டல் பண்ணுவீங்களான்னு கேட்குறாங்க. அதுக்கு அவருக்கு பேச வாய்ப்பு கொடுங்கள் மற்றும் அவர் செலுத்த வேண்டிய தொகையை செலுத்தாததற்கான காரணங்களை அவரிடம் கேட்டாலே சொல்லணும். புரியுதுங்களா? இதுதான் பதில். வாடிக்கையாளர் ஏன் அவரால் நிலுவைத் தொகையை செலுத்த முடியவில்லை என்பதை விளக்குகிறார். நீங்கள் எப்படி நடந்து கொள்வீர்கள்? 1, உங்கள் பக்கம் கைகளை கட்டிக்கொண்டு வேறு பக்கம் பாருங்கள். அப்படி அதாவது அவர் வந்து ஏன் பணம் செலுத்த முடியல அப்படின்னு உங்கள்கிட்ட சொல்கிறாரு. அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் கையை கட்டிக்கிட்டு அப்படியே சும்மா அப்படியே வேறு அவரை கண்டுக்காத மாதிரி அப்படி வேறு இடத்துல அப்படி முகத்தை திருப்பிட்டு இருப்பீங்களா? 2, கவனத்துடன் கேளுங்க, கவனத்தோடு கேட்பீங்களா? 3, கோபத்தையும் விருப்பத்தையும் காட்டுங்கள். உங்கள் கோபத்தையும் விருப்பத்தையும் நீங்கள் அவர்கிட்ட காட்டுவீங்களா? 4, வாடிக்கையாளரை அச்சுறுத்துவீங்களா? அதாவது நான் கோர்ட்டில் கேஸை போட்டுருவேன், உங்கள் மேலே இது பண்ணிவிடுவேன், உங்களை செக் பவுன்ஸ் கேஸ் போட்டு உங்களை 6 மாதம் உள்ளே தள்ளிடுவேன் அப்படி இப்படின்னு நீங்கள் பயமுறுத்துவீங்களா? வேலாயுதம் பதில் வந்து 2, கவனத்துடன் கேளுங்கள். velayutham aswin மொபைல் 81 22 41 46 52, 81 22 41 46 52. இந்த வீடியோக்களை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும். இதனால் நான் போடும் அனைத்து வீடியோக்களும் உங்களை வந்தடையும். பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.